ஜம்மு காஷ்மீரில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் பாஜகவையும் மோடியையும் அமித்ஷாவையும் வீட்டிற்கு அனுப்பியிருக்கின்றன. மொத்தம் இருக்கக்கூடிய 90 இடங்களில் 54க்கும் அதிகமான இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. முன்பெல்லாம் காஷ்மீரை சார்ந்த மக்கள் தங்களுடைய மனித உரிமைகள் மீறப்படும் போது கல்லெறிந்து தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுவதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆயுதமான வாக்கெடுப்பு என்கிற விஷயத்தை கையில் எடுத்து மோடியையும் அமித்ஷாவையும் RSSையும் ஜம்மு காஷ்மீரிலிருந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். எப்படியாவது ஆட்சி அமைக்க வேண்டும், தலைக்குப்புற விழுந்தாலும் பரவாயில்லை, எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஜம்மு காஷ்மீரை இழந்துவிடக் கூடாது, இழுபறினா நம்ம கையில தான் பல ஆயுதங்கள் இருக்க, எடுத்து பயன்படுத்தலாம் என்று கோணி பையுடன் புறப்பட்ட அமித்ஷா விமானம் மூலம் டெல்லிக்கு ஓடி ஒளிந்திருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று ஒரு இமாலய வெற்றியை காங்கிரஸ் கூட்டணி அங்கு பெற்றிருக்கிறது. 90 இடங்களுக்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 55 இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு சின்ன செய்தியை நான் இந்த இடத்துல சொல்றேன், ஒரு கற்பனை தான். அதாவது ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னால், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் RSSும் ஒரு இடத்துல மீட்டிங் போடுறாங்கன்னு வச்சுங்க. இந்த இடத்துல RSS என்ன சொல்லும் மோடிக்கிட்டே அமித்ஷாட்டையும், எதை இழந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன வேணாலும் பண்ணு, கவலை இல்லை, ஆனால் ஜம்மு காஷ்மீரை விட்டுவிடக்கூடாது. ஜம்மு காஷ்மீர்ல சவர்க்கருடைய கனவான RSS கனவான 370 பயன்படுத்தி 2 துண்டுகளாக பிரிப்பதை கனகச்சிதமாக செய்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். ஆனால் இந்த இடத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும், RSS சித்தாந்தம் வெற்றி பெற வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் RSS சித்தாந்தம் ஹிந்துத்துவா வெற்றி பெற்றதென்றால் மற்ற மாநிலங்களுக்கு சுலபமாக நாம் கொண்டு விட முடியும். பார் அமித்ஷாவுடைய சாதனையை பார், மோடியின் சாதனையை பார், RSS சாதனையை பார். காஷ்மீரை, ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிளந்து அங்கே ஆட்சி அதிகாரத்தில் வந்திருக்கிறார்கள். ஹிந்துத்துவாவை இந்தியா முழுவதும் அமல்படுத்துவதற்கான சரியான தருணம் என்று கொக்கரிக்கலாம் என்று திட்டம் போட்டிருப்பார்கள். இல்லை, பிரஸ்டீஜ் இஷ்யூ இது. ஆமாம், இந்தியாவில் எந்த மாநிலங்களை இழந்தாலும் இவர்களுக்கு பரவாயில்லை. ஆனால் ஜம்மு காஷ்மீர், கேரளம், தமிழ்நாடு இதெல்லாம் அவர்களுடைய கனவுகளின் பட்டியலில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஆனால் இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரை சார்ந்த இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பார்சிகளும் இன்ன பிற மதத்தை சார்ந்தவர்களும் பல்வேறு இனத்தை உடையவர்களும் மொழி பேசக்கூடியவர்களும் சேர்ந்து மோடி அமித்ஷா RSS காரர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், ஜம்மு காஷ்மீர் என்பது உலகின் மிக முக்கியமான ஜனநாயக நாட்டின் மிக முக்கியமான பகுதி, ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய மண் இது, இந்த மண்ணில் RSSக்கு என்னடா இடம், எடுத்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மொத்தமுள்ள 90 இடங்களில் 55 இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. சாதாரணமான வெற்றி அல்ல, யாருமே நினைத்து பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும் இன்றைக்கு எதிர்கட்சிகள் எப்படி நிற்கிறார்கள். எதிர்கட்சிகள்ல பணம் இல்லை, எதிர்கட்சிகளை உதவி செய்ய வேண்டியது மக்கள் மட்டும்தான். ஆனால் மோடி, அமித்ஷா, RSSக்கு அதிகாரம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் உதவி செய்கிறது, மற்ற அமைப்புகள் அவர்களுக்கு உதவி செய்கிறது. போதாக்குறைக்கு மக்களிடமிருந்து கொள்ளையடித்த பல கோடிகள், பல நூறு கோடிகள், பல லட்சம் கோடிகள் கையில் இருக்கிறது. எல்லாமே அவர்கள் கையில் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிர்முனையில் இருக்கிறது மக்கள் மட்டும்தான். அவர்களை சப்போர்ட் பண்றது மக்கள் மட்டும்தான். அந்த மக்கள் சொல்லி இருக்கிறார்கள், இனி நீங்கள் தேவையில்லை மோடி என்று. இது ரொம்ப முக்கியமான செய்தி. இது இந்திய ஜனநாயகத்தில் ஜம்மு காஷ்மீர் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்களா? புல்வாமாவை மறந்து விடுவார்களா? பாலகோட்டை மறந்து விடுவார்களா? இல்லையா? எதையும் மறந்து விட மாட்டார்கள். அழுகி கிடந்த ஆப்பிள் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜம்மு காஷ்மீர் ரோஜா, ஜம்மு காஷ்மீர் ஆப்பிள் இல்லையா, உலக பிரசித்தி பெற்றவை. ஆனால் ஒரு கட்டத்தில் அங்கிருக்கக்கூடிய விவசாயிகள் விளைவித்த ஆப்பிள் அழுகி போக வேண்டிய சூழல், விற்க முடியாத சூழல். உலகிலேயே மோடி ஆட்சியில்தான் அதிகமாக இன்டர்நெட் தடை செய்யப்பட்டிருந்தது. அது எங்கு? ஜம்மு காஷ்மீர். அந்த மக்களை எவ்வளவு பாடாய்படுத்தி இருக்கிறார்கள் இல்லையா? எல்லாவற்றையும் சரி செய்து விடுவோம் என்றுதான் அந்த மாநிலத்தை இரண்டாக துண்டாடினார்கள் இல்லையா? ஆனால் அந்த மக்கள் சொல்கிறார்கள், இதெல்லாம் இங்கே நடக்காது, இதை எதையும் நாங்கள் விரும்பவில்லை, ஜம்மு காஷ்மீர் சங்க பரிவாரங்களுக்கு சொந்தமானது அல்ல, அவர்களுடைய இந்துத்துவம் என்பது இங்கே ஒருபோதும் செல்லுபடி ஆகாது என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் ஒருவருடைய வெற்றி என்பது ரொம்ப முக்கியமானது. அது CPIM என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்த யூசப் தரிகாமி என்று சொல்லக்கூடிய நபர். இவரால் தான் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். ஒரு சிறு பிள்ளை இல்லையா, சங்க பரிவாரங்களுக்கு தொடர்புடைய ஒரு சம்பவம் இல்லையா? எல்லா இடங்களிலும் பார்த்தேன், கோயிலில் மட்டும் பார்க்கவில்லை என்று ஒரு தந்தை அழுது புலம்பிய குரல் ஞாபகம் இருக்கிறதா? அந்த சம்பவத்தை உலகறிய செய்த ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் முதல் 2-3 சுற்றில் பின்னடைவை சந்தித்தார். எல்லாருமே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஐயோ அவரு யார் தோற்றாலும் பரவாயில்லை, அவர் தோற்றுவிடக்கூடாது என்று. ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க, ஒருத்தர் இருந்தாலும் உருப்படியாக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதற்கு மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக யூசுப் தாரிகாமி இருக்கிறார். பாஜகவினுடைய பித்தலாட்டங்களை, பாஜகவினுடைய மக்கள் விரோத கொள்கைகளை மிகச் சிறப்பாக வெளி உலகத்திற்கு எடுத்து சொன்ன ஒரு மிகச்சிறந்த மனிதர். அவர் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். அங்கே பாஜகவினுடைய சார்பில் போட்டியிட்ட பல பேர் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். சாதாரணமான விஷயம் இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், ஏன்னா இந்த வெற்றி சாதாரணமானது அல்ல. பெரும்பாலான நபர்கள் டெபாசிட் இழந்திருக்கிறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி கடந்த பல வருடங்களாக என்னெல்லாம் உள்ள செஞ்சிருப்பான்.
இல்லையா? பல விஷயங்களை நான் பேச வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஜம்மு காஷ்மீர் இரண்டாக துண்டாடியதற்கு பிறகு அங்கே என்னென்ன வேலைகள் நடைபெற்றன, RSS என்னென்ன வேலைகள் செய்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். சத்யபால் மாலிக் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இவங்க கவர்னர், பாஜக நியமித்த கவர்னர் சத்யபால் மாலிக் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக பழைய விஷயங்களை ஜம்மு காஷ்மீர் மக்கள் மறக்கவில்லை. ஆசிஃபாவை மறக்கவில்லை, புல்வாமாவை மறக்கவில்லை, ஆப்பிள் அழுகி கிடந்ததை அவர்கள் மறக்கவில்லை, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கம் செய்யப்பட்டதை அவர்கள் மறக்கவில்லை. குஜராத்தை விட எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் கண்டிருந்த ஜம்மு காஷ்மீரை இவர்களுடைய இந்துத்துவ ராஷ்டிரத்திற்காக துண்டாடிய விஷயங்களை அவர்கள் ஒருபோதும் மறக்க தயாராக இல்லை. நீங்கள் இங்கு தேவையில்லை என்று மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, RSS கும்பலை பார்த்து ஜம்மு காஷ்மீர் மக்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த பழைய வரலாறுகளை மறக்காமல் இருக்கக்கூடிய தலைமுறைகளை வார்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அது எல்லா இடத்துலையும் இந்தியா முழுவதும் நாம் செய்ய வேண்டியதுதான். ஏன்னா அதை மறந்து விட்டோம் என்றால் சங்க பரிவாரங்கள் சுலபமாக மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வருவது எப்படி, அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவது எப்படி, அதை நம்முடைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீர் மக்கள் சங்க பரிவார கும்பலுடைய அராஜகங்களை மறக்காமல் அவர்களை தோற்கடித்தது போல இந்தியா முழுவதும் அதற்கான சூழலை உருவாக்க வேண்டியது எதிர்க்கட்சிகளுடைய கடமை. ஜம்மு காஷ்மீர் வெற்றி அதனுடைய துவக்கமாக இருக்கட்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.